வணக்கம் நண்பர்களே, உங்களை கண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்திலிருந்து நேரடியாக சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்று இலங்கை ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இங்கே இடம்பெற போகிறது. பிரிவு பி இலே ஆடுகின்ற இலங்கை அணிக்கு இது இரண்டாவது போட்டி. முதலாவது போட்டியில் அயர்லாந்து அணிக்கு எதிராக சற்று தடுமாறியது போல் இருந்தாலும் பிறகு பெறப்பட்ட வெற்றி இலகுவான வெற்றி. ஆனால் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு மிக பெரும் இழப்பு என்பதை அனைவரும் அறிவீர்கள். வனிது ஹசரங்க உபாதைக்குள்ளாகி இருக்கின்றார். இதனால் இந்த தொடரில் பங்கு பெற்ற முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அவருக்கு பதிலாக உள்ளே துஷான் ஹேமந்த கொண்டு வரப்படுகிறார். எனவே இன்றைய நாளின் அணியிலே நேரடியாக வனிது ஹசரங்குக்கு பதிலாக அவருக்கு பதிலாக அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட லெக் ஸ்பின் சகர்துறை வீரர் என்று சொல்லப்படுகின்ற துஷான் ஹேமந்த் அணிக்குள்ளே கொண்டு வரப்படுகிறார். அதிலே வேறு எந்த அணியில் வேறு எந்த மாற்றமும் வரக்கூடிய நியாயம் இல்லை என்று இலங்கை அணி பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. கண்டி பல்லேக்கலை மைதானத்தில் போட்டி என்றவுடன் நம்ம ரசிகர்கள் பல பேர் கேட்கின்ற கேள்வி, காலநிலை எப்படி, மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று. கொழும்பை விட இங்கே கூடுதலான வெயில் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கூதலோடு சேர்ந்த வெயில் என்ற அடிப்படையில் மிக சுகமாக இருக்கிறது. சீதோஷ நிலை என்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட நிலையில் சந்தோஷமாக நாங்கள் இருக்கிறோம். எல்லோருடைய முகத்திலும் புன்னகையை பார்க்கிறோம். மிக பெரும் எதிர்பார்ப்போடு ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். எனக்கு பின்னால் பள்ளிக்கலை சர்வதேச மைதானம் இருக்கிறது. மைதானத்துக்குள் இருந்து நாங்கள் எந்த ஒரு நேரலை ஒளிபரப்பையும் இல்லாவிட்டால் ஒளிப்பதிவுகளை கூட தர முடியாது என்ற அடிப்படையில் நான் மைதானத்துக்கு வெளியே வந்து உங்களுக்கான செய்திகளை கொண்டு வருகிறேன். நாணய சுழற்சி இப்பொழுது இடம்பெறுகின்ற தருணம். எனவேதான் நேரம் பார்த்து வந்திருந்தேன். நாணய சுழற்சி மற்றும் அணிகளின் விவரங்களையும் தந்துவிட்டு இலங்கை அணிக்கும் இலங்கையின் குட்டி தம்பிகள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய ஒமான் அணிக்கும் இடையிலான முதலாவது சரித்திரபூர்வமான T20 சர்வதேச போட்டி இது. நம்புவீர்களா? இதுவரை காலமும் இலங்கை அணியும் ஒமான் அணியும் ஒரே ஒரு சர்வதேச போட்டியில் சந்தித்திருக்கின்றன. அது ஒரு நாள் சர்வதேச போட்டி. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். உலக கிண்ண தகுதிகான் போட்டி ஆடித்தானே நாங்கள் தகுதி பெற்றோம். அந்த உலக கிண்ண தகுதிகான் போட்டியிலே தான் ஒரு நாள் சர்வதேச போட்டியில் இலங்கையும் ஒமானும் சந்தித்துக் கொண்டன. இன்று பள்ளிக்கலையில் இடம்பெறுகின்ற போட்டி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது T20 சர்வதேச போட்டி. ஏன் நான் ஒமான் அணியை குட்டி தம்பி என்று சொன்னேன் என்று சொன்னால், ஒமான் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக கடந்த 13 ஆண்டுகளாக இருப்பவர் துலீப் மெண்டிஸ், இலங்கையின் முன்னாள் டெஸ்ட் அணித்தலைவர், அதற்கு பிறகு இலங்கையின் முகாமையாளராக இருந்த ஒருவர். அவர் ஒமான் அணியை ஒரு சின்ன குழந்தை போல இப்பொழுது வளர்த்து வருகிறார். இரண்டு வருடங்களுக்கான ஒப்பந்தத்துக்காக ஒமான் பயிற்றுவிப்பாளராக போனவர் இப்போது நீண்ட காலமாக அங்கே பயிற்றுவிப்பாளராக இருப்பதற்கான ரகசியத்தை சொல்லியிருக்கிறார். ஒமான் கிரிக்கெட் அவரை அப்படியே வாரி அணைத்திருக்கிறது. ஒமான் ஆடுகின்ற நான்காவது T20 உலக கிண்ண போட்டி இது. அவ்வளவு தூரத்துக்கு அந்த அணியை வளர்த்துக் கொண்டு வருவதில் துலீப் மெண்டிஸின் பங்கு மிக முக்கியமான ஒன்று. இந்த ஒமான் அணி இலங்கைக்கு என்னென்ன அந்த கடந்த காலங்களில் இலங்கையின் என்னென்ன பலம் இருந்ததோ அதே பலத்தின் அடிப்படையிலே இப்பொழுது ஒமான் அணியும் செயற்பட்டுக் கொண்டு வருகிறது என்பது எங்களுக்கு ஆச்சரியமானதாக இருக்கலாம். ஆனால் திலீப் மெண்டிஸின் வளர்ப்பு என்ற அடிப்படையில் அந்த ஆச்சரியம் பெரிதாக இருக்காது. அதாவது துடுப்பாட்டம், அதிரடி துடுப்பாட்டம், இன்னும் ஒன்று சுழல் பந்து வீச்சு. இந்த இரண்டு தான் ஒரு அணியை ஒரு நாள் போட்டிகளில் வெள்ளைப்பந்து போட்டிகளில் கட்டி எழுப்பும் என்பதில் திலீப் மெண்டிஸ் இலங்கை அணி முன்பு அர்ஜுனா ரணதுங்க காலத்தில் இருந்த வேளையில் எப்படி இலங்கை அணி 90களில் கட்டி எழுப்பப்பட்டதோ அது போன்ற ஒரு உருவாக்கத்தை கொடுத்திருக்கின்றனர். அந்த வேளையில் இலங்கை அணியின் முகாமையாளராக இருந்தவர் திலீப் மெண்டிஸ்.
எனவே இலங்கையின் ப்ளூ பிரிண்ட் வெற்றி ஃபார்முலாவை ஒமானுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் திலீப். இன்று அந்த ஒமான் இலங்கை அணிக்கு எப்படியான சவாலை கொடுக்கும் என்பதுதான் சுவாரஸ்யமானது. இந்த ஒமான் அணியின் ஷக்கீல் அகமது என்ற சுழல் பந்து வீச்சாளர் இருக்கிறார். அதுபோல அந்த அணியின் துடுப்பாட்டமும் வலிமை பெற்ற ஒன்று. கடந்த போட்டியில் ஒமான் அணி ஜிம்பாப்வேயிடம் படுதோல்வி தோற்று போனது. ஜிம்பாப்வேயின் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு மாட்டிக்கொண்டது. இன்று அதற்காக இலங்கை வேகப்பந்து வீச்சு ஆடுகளத்தை சரி செய்திருக்கிறது என்று பார்த்தால் இல்லை. இன்றைய ஆடுகளம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை வழங்கக்கூடியது, ஆனால் துடுப்பாட்டத்துக்கு அதிகமான சாதகத்தன்மை வழங்கக்கூடிய ஆடுகளமாக இருக்கு. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த மைதானம் மிக ஆபத்தான ஒரு மைதானம். இலங்கைக்கு ராசியே இல்லாத மைதானங்கள் இது ஒன்று அப்படி சொல்லக்கூடிய ஒன்று. ஆர் பிரேமதாச மைதானத்தில் நாங்கள் அதிகமான போட்டிகளை தோற்றிருக்கிறோம். இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் இலங்கை ஆடிய 21 T20 சர்வதேச போட்டிகளில் 10 போட்டிகளில் வென்றிருக்கிறது, 11 போட்டிகளில் தோற்றிருக்கிறது. ஆனால் இலங்கை கடைசியாக ஆடிய 5 போட்டிகளில் ஒரே ஒரு போட்டியில் மாத்திரமே வெற்றி, அது பங்களாதேஷுக்கு எதிராக பெறப்பட்டது. உங்களுடைய ஞாபகம் இருக்குமோ தெரியாது, பல பேருக்கு ஞாபகம் இருக்கும். இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களாக இருந்தால் வேதனையோடு ஞாபகப்படுத்தக்கூடிய விடயம், தசுன் சாணக்கவின் தலைமையில் இலங்கை அணி இந்திய அணிக்கு எதிராக ஆடிய ஒரு T20 சர்வதேச போட்டி டை அடிப்படையில் முடிவடைந்து சூப்பர் ஓவரில் நாங்கள் தோற்று போனோம். அப்போது ஆரம்பித்ததுதான் இந்த 5 போட்டிகளின் தொடர்ச்சி. அப்படியே தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் இடைநடுவே 1 வெற்றி, அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் தோற்றிருக்கிறோம். இன்று அந்த தோல்விகளுக்கும் தடுமாற்றங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள். இலகுவாக இலங்கை அணி வெல்ல வேண்டும். இந்த எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் இலங்கை அணி வெல்ல வேண்டும். அதுதான் ரசிகர்கள் இங்கே எதிர்பார்த்திருப்பது. ஒமான் அணிக்கு எதிரான போட்டி தானே என்று சொல்லி நீங்கள் பார்க்காதீர்கள். இங்கே போட்டியை பொறுத்தவரையில் ஒரு கோலாகலம், ஒரு திருவிழா பொறுத்தான் இங்கே இந்த போட்டியை பார்ப்பதற்கான ரசிகர்கள் கூட்டம் வந்திருக்கிறது. இங்கே குட்டி தம்பிகள் இருக்கிறார்கள். இந்த பாடசாலை நாள் கட்டடிச்சு வந்திருக்காங்க போல இருக்கு. இங்கே நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பல பேர் இங்கே பார்க்கிறோம். பல வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இனி இங்கே பாகிஸ்தான் மற்றும் இந்திய ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கொழும்பில் தான், ஆனால் கண்டிக்கும் அவர்கள் வருவார்கள். காரணம் என்னன்னு சொன்னால் இந்திய பாகிஸ்தான் போட்டி இலங்கையில் இடம்பெறுவது உறுதியாக இருக்கிறது வருகின்ற 15ஆம் தேதி. எனவே இன்றைய போட்டி பற்றிய ஒரு சில முக்கியமான விவரங்களை பார்ப்பதற்கிடையில் நாணய சுழற்சி மிக முக்கியமானது. நாணய சுழற்சி நடந்திருக்கிறது இப்போது. அதை பற்றிய விடயத்தை சொல்லிவிட்டு நான் நேற்றைய 2 போட்டிகளை பற்றியும் உங்களுக்கு சொல்ல வேண்டும். நேற்று நான் ARV Loshan Sports வழமையாக வருகின்ற யூடியூப் நேரலை வரவில்லை. எனவே அந்த நேரலையில் சொல்ல வேண்டிய விடயங்களையும் இந்த நாள் இந்த நேரலையிலே சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு இந்த இரவு விரிவாக நாங்கள் ARV Loshan Sports யூடியூபிலே நாங்கள் இன்னும் பேசுவோம். அதிலே பல்வேறு விடயங்களும் உங்களுக்காக இருக்கும். இன்றைய போட்டி, இன்று 3 போட்டிகள் இடம்பெற போகின்றன. 3 போட்டிகளும் ஒரு விதமான போட்டிகள், ஒரு மாதிரியான போட்டிகளாக தான் இருக்க போகுது. ஒரு விதமான போட்டிகளோட நாங்கள் ஒரு சத்தம் ஒன்று வந்தது. இந்த இலங்கை ஒமான் இந்த போட்டி 11 மணிக்கு, 3 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டி இத்தாலி நேபாள் அணிகளுக்கு இடையிலான போட்டி. அதில் சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால் அந்த 2 அணிகளும் இதுவரை காலமும் ஒரு T20 சர்வதேச போட்டியில் சந்தித்துக் கொண்டதே இல்லை. இத்தனை அசோசியேட் அணிகள், இத்தனை உறுப்புரிமை, ICC முழுமையான உறுப்புரிமை இல்லாத அணிகள் மோதிக்கொண்டாலும் இந்த 2 அணிகளும் இதுவரை காலமும் ஒன்றை ஒன்று ஒரு T20 சர்வதேச போட்டியில் சந்தித்ததில்லை என்பது எனக்கு ஆச்சரியமானதாக இருந்தது. அடுத்த போட்டி இரவு 7 மணிக்கு நமீபிய அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான போட்டி. இந்தியா தன்னுடைய 4 போட்டிகளையும் வேறு வேறு மைதானங்களில் ஆடுகிறது என்று உங்களுக்கு தெரியும். இன்று நமீபியாவை இந்தியா நடப்பு உலக சாம்பியன்கள் சந்திக்கின்ற போட்டி ஒரு முக்கியமான போட்டியாக இருக்கும் இந்தியாவுக்கு. காரணம், 2021ஆம் ஆண்டு T20 உலகக்கிண்ண போட்டிகள் இடம்பெற்ற வேளையில், இங்கே ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்ற வேளையில் இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொண்டன. அப்போது இந்தியா இலகுவாக வென்றது. ஆனால் அப்போது விக்கெட்டுகளை எடுத்த இரண்டு பேரும் இப்போது இந்தியாவின் T20 அணியிலே இல்லை. ஒருவர் அஸ்வின், இன்னொருவர் ஜடேஜா. இரண்டு பேரும் தலா 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். இப்போது இடம்பெறுகின்ற போட்டியில் ஒமான் நாணய சுழற்சியில் வந்து முதலில் களத்தடுப்பில் ஈடுபட முடிவெடுத்திருக்கிறது. இலங்கை ரசிகர்கள் கொஞ்சம் சில விடங்கள் கொஞ்சம் பயந்து போகலாம். அண்மை காலமாக இலங்கை அணியை பற்றி எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கே. முன்பு நாங்கள் மினோ பேஷஸ், அதாவது சின்ன சின்ன அணிகள் அம்பிட்டால், இந்த மினோ அணிகள் அம்பிட்டால் போட்டு தாக்கி விடுவோம். பெரிய பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறோம். கென்யா அணிக்கு எதிராக இலங்கை அணி 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கிண்ணத்தில் பெற்றுக்கொண்ட 260 ஓட்டங்கள் தான் இன்று வரை T20 உலகக்கிண்ண போட்டி ஒன்றில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. அது இன்று முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. இலங்கை அணியின் துடுப்பாட்டம் ஒன்றுதான் ஃபார்முக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் ஒமான் அணியின் பந்து வீச்சை லேசாக மதிப்பிட வேண்டாம். அண்மை காலமாக நாங்கள் சின்ன அணிகளுக்கு எதிராக தடமாறுகிறோம் என்பதுதான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கின்ற பதற்றமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய நாளாக, இலங்கை ரசிகர்களுக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய நாளாக, பதும் நிசங்க, குசல் மெண்டிசேன், கமில் மிஷார, பவன் ரத்நாயக்க போன்றோரெல்லாம் அடித்து ஆடக்கூடிய நாளாக, அதுபோல தசுன் சாணக்கவும் சுழல் பந்து வீச்சாளர்களை தானும் மிகச்சிறப்பான முறையில் ஆடுவேன் என்று காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குமாக இருந்தால் அதைவிட சந்தோஷம் ரசிகர்களுக்கு கிடையாது. ஒமான் இப்பொழுது களத்தரப்பில் ஈடுபட முடிவெடுத்திருக்கிறது. இலங்கைக்கு என்னை பொறுத்தவரையில் இது நான் பதற வேண்டிய தேவையே இல்லை. எனக்கு நல்லது என்று நான் நம்புகிறேன். இலங்கை ரசிகர்களாக எங்களுக்கு நல்லது என்று நம்புகிறேன். இலங்கை அணி தன்னுடைய துடுப்பாட்ட பலவீனங்களை எல்லாம் கடைந்து மிகச்சிறப்பாக ஆடுவதற்கு ஏற்ற காலநிலை ஒன்று இருக்கிறது. பந்துகள் இலகுவாக துடுப்புக்கு வரக்கூடும். கொஞ்சம் போக போக சுழல் பந்து வீச்சுக்கான வெடிப்புகள் இருக்கும். அது இலங்கை அணிக்கு தான் சாதகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்று நாளில் ஆடுகிற அணியை பொறுத்தவரையில் இலங்கை அணி பத்தும் நிசங்க, காமில் மிஷார, குசல் மெண்டிஸ், பவன் ரத்நாயக்க, கமிந்து மெண்டிஸ், தசுன் சானக, துனித் வெல்லாலகே, துஷான் ஹேமந்த் வனிதுவின் இடத்தில் ஆடுகிறார். துஷ்மந்த சமீர, மகேஷ் தீக்ஷண, மதீஷ பத்திரன அந்த ஒரே ஒரு மாற்றம் தான். ஒமான் அணியை பொறுத்தவரையில் எத்தனை பேரை உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஜதீந்தர் சிங் அவர்களது அணியின் தலைவர், அமீர் கலீம் மிக அனுபவம் வாய்ந்த ஒருவர், ஹமாத் மிர்சா, வசீம் அலி, முகமது நதீம், ஜிதேன் ராமநாண்டி, விநாயக் சுக்லா விக்கெட் காப்பாளர். கடந்த போட்டியில் மிகச்சிறப்பான இணைப்பாட்டத்தை புரிந்தவர். விக்கெட்டுகள் இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது சுக்லாவும் சுஃபியான் முகமதும் அவர் ஒரு வேகப்பந்து வீச்சாளர். நதீம் கான், ஷாயா ஃபைசால் மற்றும் ஜே ஒடேர் ஆகியோர் இங்கே ஆடுகின்றார்கள். எனவே இந்த அணி இன்று இலங்கைக்கு எப்படியான சவாலை கொடுக்க போறது என்று நாங்கள் ஆர்வத்தோடு பார்க்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் மாலை போட்டிகளை பற்றி பேசுவோம். இந்த போட்டி நிறைவடைந்த பிறகு உங்களுக்கான ஒரு சில சுருக்கமான விவரங்களை தந்துவிட்டு மாலை போட்டிகளை பற்றிய முன்னோட்டங்களுக்கு, இல்லாவிட்டால் 3 மணி போட்டி, 7 மணி போட்டி பற்றிய முன்னோட்டங்களுக்கு உங்களை கொண்டு செல்கிறேன். இது இந்த T20 உலக கிண்ணத்தின் 6வது நாள். எனவே 5 நாட்கள் இடம்பெற்ற இணைய போட்டிகளை நாங்கள் பார்த்தோம். நேற்றைய நாளில் 3 போட்டிகளுமே மிக விறுவிறுப்பான போட்டிகள். முதல் போட்டி பற்றி நேற்று விரிவாக பேசி பேசி பேசிய நாங்கள் கடைத்து விட்டோம். அவ்வளவு விறுவிறுப்பான போட்டி. இந்த T20 உலக கிண்ணத்தில் இதுவரை நடந்த மிகச்சிறந்த போட்டி அதுதான் இல்லையா? மாற்று கருத்து இருக்கா யாருக்காவது? தென்னாப்பிரிக்க ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை போல ஒரு சிறந்த போட்டியை நாங்கள் இந்த T20 உலக கிண்ணத்தில் நாங்கள் பார்க்கவில்லை.
இரண்டாவது போட்டி அப்படி எதிர்பார்க்கப்பட்ட போட்டி. ஆரம்பத்திலே அயர்லாந்து அணி ஆஸ்திரேலியாவுக்கு சிக்கலை கொடுத்திருந்தது. ஆஸ்திரேலியாவின் பிரபல T20 நட்சத்திரங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறி போனார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஆஸ்திரேலியா தன்னுடைய வழமையான ட்ரேட் மார்க் பஞ்ச் முத்திரையை பதித்து இலகுவாக வென்றது. அயர்லாந்து அணிக்கு ஒரு பெரும் இழப்பு. அவர்களது அணித்தலைவர் போன் ஸ்டெர்லிங்குக்கு ஏற்பட்ட உபாதை அவரை தொடரிலிருந்து விலக்கி விடுமோ என்று சந்தேகம் வருகிறது. பல பேர் இப்பொழுது தொடரிலிருந்து விலகி கொண்டிருக்கிறார்கள். பல வீரர்களுக்கான மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. இதில் முக்கியமானது அமெரிக்க அணியில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். எய்சான் ஆதில் என்ற ஒருவர் அணியிலே சேர்க்கப்படுகிறார். இவர் பாகிஸ்தான் அணிக்கு ஏற்கனவே டெஸ்ட் போட்டிகளிலும் ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலும் ஆடுகிறார். ஆனால் அமெரிக்க அணிக்காக தான் தன்னுடைய T20 சர்வதேச அறிமுகத்தை இந்த T20 உலக கிண்ணத்தில் மேற்கொண்டிருந்தார். எனவே இப்படிப்பட்ட மாற்றங்கள் இலங்கை அணியில் ஏற்கனவே இரண்டு மாற்றங்களை செய்தாச்சு. பிரமோத் மதுஷான் வந்திருக்கின்ற இஷான் மாலிங்கவுக்கு பதிலாக வனிது ஹசரங்கவுக்கு பதிலாக துஷான் ஹேமந்த். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்ல வேண்டுமே, இதை தனியான காணொலியாக கூட நான் பதிவு செய்து தந்திருக்க வேண்டும். இலங்கை அணி கண்டியிலே பயிற்சிகளை எடுத்துக்கொண்ட வேளையில் நேற்று ஒரு சில தெரிந்த முகங்களை நான் பார்த்தேன். பயிற்சிகள் நான் நேற்று கண்டிக்கு வந்திருக்கவில்லை. நேற்று யாழ்ப்பாணத்திலிருந்து எனக்கு கண்டியிலிருந்து கிடைத்த காணொலி ஒன்றை பார்த்தேன். அதிலே விஜயகாந்த் வியாஸ்காந்த், தரிந்து ரத்நாயக்க, வனிஜ சஹான், நம்ம முகமது ஷிராஸ் போன்றோர் எல்லாம் இந்த பயிற்சி போட்டிகளில் பந்து வீசிக் கொண்டிருந்தார்கள். எனவே பயிற்சி பந்து வீச்சாளர்களாக அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். யாருக்காவது உபாதை ஏற்பட்டால் இவர்கள் உள்ளே வரமாட்டார்களா என்று ரசிகர்கள் கேட்பது எனக்கு தெரிகிறது. அதுக்காக நாங்கள் உபாதை வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். வியாஸ்காந்த் அதுபோல ஷிராஸ் ஆகியோர் இந்த பயிற்சி முகாமிலே பயிற்சி பந்து வீச்சாளர்களாக வந்தது உண்மையில் இலங்கையை பொறுத்தவரையில் அவர்கள் மேலதிக வெரைட்டிஸை எதிர்பார்க்கின்றார்கள். ஒமான் அணி சுழல் பந்து வீச்சை வைத்து உருட்டக்கூடிய, அதை விட ஜிம்பாப்வே பயங்கர வில்லன். எங்களுக்கு 19ஆம் தேதி போட்டி அது. எனவே அவர்களுக்கு எதிராக ஆடுவதற்கு இப்படியான சுழல் பந்து வீச்சு பயிற்சி எங்களுக்கு தேவைப்படுகிறது. இலங்கையின் போட்டிகளை பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். இந்த போட்டிக்கு பிறகு 16ஆம் தேதி இதே பள்ளிக்கலையில் ஆஸ்திரேலியா அணியை, மன்னிக்கும், இதே பள்ளிக்கலையில் நாம் ஆஸ்திரேலியா அணியை சந்திக்கிறோம். பிறகு 19ஆம் தேதி ஜிம்பாப்வேயை நாங்கள் ஆர் பிரேமதாச மைதானத்தில் சந்திக்கிறோம். இன்னொரு விடயம், நேற்றைய ஸ்கோர்களுக்கு செல்ல முதல் நண்பர்களே, இந்திய பாகிஸ்தான் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளை என்னிடம் கேட்காதீர்கள். நான் டிக்கெட்டுகள் என்னிடம் இல்லை, நான் விற்பதும் இல்லை, வாங்கி விற்பதும் இல்லை, இல்லாவிட்டால் வாங்கக்கூடிய இடங்களை நான் காண்பிப்பதாகவும் இல்லை, எனக்கு தெரியாது. பிளாக்கிலே இப்பொழுது விற்பதாக சொல்கின்றார்கள். அதையெல்லாம் வாங்குவது ரொம்ப ஆபத்தானது. இப்போதைக்கு டிக்கெட்டுகள் உத்தியோகபூர்வமாக விற்று தீர்ந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. பல பேர் இந்தியாவை பற்றி குறை சொல்கின்றார்கள். இலங்கை ரசிகர்களுக்கு டிக்கெட்டுகள் கிடைக்க செய்கிறார்கள் இல்லை, பாகிஸ்தான் ரசிகர்களிடம் டிக்கெட்டுகளை ஆன்லைன் மூலமாக புக் செய்து வாங்க முடியாமல் இருக்கிறது. அதை விட இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற விமான பயண கட்டணங்கள் டபுள் ட்ரிபிளாக எகிரி இருக்கின்றன. பயங்கரமாக விலை கூடியிருக்கிறது என்று சொல்லி அறிகிறேன். அவ்வளவு டிமாண்ட். இங்கே ஹோட்டல்கள் முக்கியமான 5 ஸ்டார், 4 ஸ்டார், 3 ஸ்டார் ஹோட்டல்கள் எல்லாம் கொழும்பிலே புக் ஆகிவிட்டது. அவ்வளவு தூரம் இந்திய சுற்றுலா பயணிகளும் இந்த போட்டியை பார்க்க வருகின்ற ஏனைய நாட்டவர்களும் நிறைய பேர் வரப்போனார்கள். அதிகமாக இந்திய ரசிகர்கள் தான் கூடுதலாக வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் இந்திய ஊடகவியலாளர்கள் பல பேர் வந்திருக்கிறார்கள். நம்முடைய தெரிந்த நண்பர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக நாங்கள் வரவேற்கிறோம். ஓகே, அது 15ஆம் தேதி போட்டி. அந்த போட்டி பற்றி தனியாக நாங்கள் பேசுவோம். இப்போது நாங்கள் நேற்றைய போட்டிகளின் ஸ்கோர்களை பார்த்து விட்டு வரலாம். நேற்று மூன்றாவது இறுதியான போட்டியை நீங்கள் பார்த்தீர்களோ தெரியாது. அதுவும் ஒரு தரமான போட்டி. இறுதியாக 2016 இறுதிப் போட்டியில் என்ன நடந்ததோ அதுதான் நடந்தது. மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தை வீழ்த்தி இருந்தது. ஆனால் இங்கிலாந்து கடும் சவாலை கொடுத்திருந்தது. இந்த போட்டியும் இந்த தொடரை பொறுத்தவரையில் ஒரு அப்செட்டாக கருதக்கூடிய ஒன்று. காரணம், மேற்கிந்திய தீவுகள் அணியை விட இங்கிலாந்து பலமான அணியாக கருதப்பட்டது. இந்த வேன் சத்தம் உங்களுக்கு சிக்கலாக இருக்கிறதோ தெரியவில்லை. கொஞ்சம் நின்று நாங்கள் பேசுவோம். எனக்கு தண்ணி குடிக்கக்கூடிய சான்ஸ்.
ரசிகர்கள் இப்பதான் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்று பகல் போட்டியாக இருந்தாலும் ஒரு வார நாள் வியாழக்கிழமையாக இருந்தாலும் இங்கே ஜோடி ஜோடியாக பிள்ளைகளோடு குடும்பமாக நண்பர்களாக இருந்து பல பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்டி ஒரு விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. நாங்கள் அதிகாலையிலே கொழும்பிலிருந்து புறப்பட்டோம். எனவே பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் சிக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் இப்போது இந்த பகுதி தென்னகுமர வீதி வழியாக வருகின்ற இந்த பகுதி மிக பெரும் போக்குவரத்து நெரிசல் இருக்கு. இங்கே வருகின்ற ஒவ்வொரு வாகனங்களும் அதுபோல ஒவ்வொரு தனிநபரும் கூட செக் பண்ணி தான் உள்ளே விடுவார்கள். இது அனுமதி பெற்ற வாகனங்களும் அனுமதி பெற்ற நபர்களும் பயணிக்கின்ற பகுதி. அந்த பக்கம் நீங்க பார்க்கிற இந்த பக்கம் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டு செல்கின்ற பகுதி, அந்த சுவேனியர்ஸ் அந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் இருக்க அந்த பக்கம் ரசிகர்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டு செல்கின்ற பகுதியாக இருக்கும். இப்போ வந்திருக்கிற வாகனம் ஒரு அனுமதி பெற்ற வாகனமாக இருக்க வேண்டும். இன்னும் நின்று கொண்டிருக்க அந்த சத்தத்தை கொஞ்சம் நிறுத்தி வைக்கும் வரை இந்த தண்ணீர் குடித்து விடலாம் யோசிப்போம். ஓகே, எனவே இங்கிலாந்து அணிக்கு அப்செட் கொடுத்திருக்கிறது மேற்கிந்திய தீவுகள். இந்த மேற்கிந்திய தீவுகள் அணி மிக ஆபத்தான அணி என்பது மட்டும் நிச்சயம். காரணம், அவர்களது சுழல் பந்து வீச்சாளர்கள் இந்திய ஆடுகளங்களையும் இலங்கை ஆடுகளங்களையும் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ள போனார். ஒரு விஷயத்தை சொல்லவா, இந்த பள்ளைக்கலை மைதானத்தில் இலங்கை ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக மட்டும் ஆடப்போவதில்லை. இலங்கை அணி இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றால், இங்கிலாந்து இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றால் இலங்கை இங்கிலாந்து போட்டி இதே பள்ளைக்கலை மைதானத்தில் தான் இடம்பெறும். இலங்கை பாகிஸ்தான் அணியை சந்திக்கிற போட்டி ஆண்டு பிரேமதாஸ் மைதானத்தில் இடம்பெறும். அதுவும் பாகிஸ்தான் தகுதி பெற்றால் இலங்கையும் தகுதி பெற்றால் அநேகமாக தான் நடக்கும். ப்ரீ சீடு நடைமுறை என்று சொல்லப்படுவது உண்மையில் ஒரு பக்கம் ஆபத்தானது என்று சொல்லப்பட்டாலும் ஆபத்து இல்லை என்று சொல்லப்பட்டாலும், காரணம் பெரிய அணிகள் உள்ளே வருவதை உறுதிப்படுத்திக் கொண்டாலும் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு முதலாம் சுற்றில் நாங்கள் அதிகமான புள்ளிகளை பெற்று வந்தாலும் ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதுபடி 1, 2 என்ற ஸ்தானங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டாயிற்று. இப்ப இலங்கைக்கு பதிலாக இன்னும் ஒரு அணி உள்ளே வந்தால்தான் அந்த ஸ்தானம் இல்லாமல் போகும். இல்லாவிட்டால் இந்தியாவுக்கு பதிலாக பாகிஸ்தானுக்கு பதிலாக வேறொரு அணி வந்தால்தான் அந்த ஸ்தானம் இல்லாமல் போகும். மற்றபடி அதிகமான புள்ளிகளை இலங்கை பெற்றுக் கொண்டாலோ இல்லாவிட்டால் ஆஸ்திரேலியா பெற்றுக் கொண்டாலும் அதில் மாற்றங்கள் வராது. ஆஸ்திரேலியா தான் இந்த பிரிவிலே A1 இல்லாவிட்டால் B1, இலங்கை B2 தான். அதான் அடுத்த சுற்றுக்கு சென்று. நேற்றைய நாளில் இடம்பெற்ற போட்டி ஆஸ்திரேலியா அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இறுதியாக 67 ஓட்டங்களால் ஆஸ்திரேலியா வந்தாலும் பூமழை பொழிவது போல இங்கே இருக்கிறது.
ட்ரை பண்ணி உங்களோட பேசுறதுக்கு.
அப்படியா? நான் உங்களை டிவியில பார்த்திருக்கேன்.
அதுதான் அத்தீக்.
என்ன பேரு கூட? வா, நம்ம Facebook live போயிட்டு இருக்கோம். அத்தீப், எங்க இருக்கீங்க?
யா அத்தீக் இங்க கலக்குது ஏண்டி ஓ எல்லாத்தையும் போய் கொழம்பு கேண்டி கொழம்பு இருக்கிறோம்.
சொந்த இடம் கலங்குதுரா? கண்டிக்கா மேட்ச் எல்லாம் நீங்க வருவீங்க என்ன? சரி சரி, கொழும்பு வந்திருந்தீங்க. எப்படி இருக்கீங்க அப்புறம்? என்ன இன்னைக்கு என்ன நடக்கும் மேட்ச் சொல்லுங்க.
இன்றைக்கு எப்படியும் ஃபுல் அந்த ஒரு எங்களுக்கு இப்போ முக்கியம் வந்து ரன் ரேட்டு 1 நிமிஷம் ரன் ரேட்ல அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு
ரன் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னா ஜிம்பாப்வேயோட கஷ்டப்பட. ஓகே, ஜிம்பாப்வே என்ன நடக்கும்?
ஜிம்பாப்வேயோட இருக்குண்ணா ஏண்டா ஜிம்பாப்வேயோட அடிப்பாங்க.
ஜிம்பாப்வே என்ன நடக்கும்?
ஏன்னா இந்த கொழும்புல இருக்கிற சொல்லி ஒரு 50-50 ஒன்று போகும்.
அடிப்போம்.
எப்படியும் எங்கட வெட்டுது கப்பை தூக்கணும் ப்ரோ.
வெல்லாம் வெல்லாம். சரி, இன்னைக்கு என்ன எதிர்பார்க்க?
ஓ
யார் கூட அடிப்பாங்க இன்னைக்கு?
இன்றைக்கு இந்த எங்கட பெத்த நிமிஷம்க்கு இங்க ஒரு இன்றைக்கு செஞ்சுரி எதிர்பார்க்க பெத்த நிமிஷம்.
பத்தும் ஃபார்ம் வருவான் இன்னைக்கு. சாணக என்ன செய்வார்?
ஓ இன்றைக்கு போக வருவார். சாணக்கு இன்றைக்கு சான்ஸ் கிடைக்காது அடிக்கிறதுக்கு. ஒன் எங்கட 3 பிளேயர்ஸ்க்கு தான் இன்றைக்கு சான்ஸ் கிடைக்கும் அடிக்கிறதுக்கு.
கிடைக்காது. ஓகே,
ஒன்லி பெத்த நிமிஷம்க்கு அடிக்கிறாரு 100, மற்றவங்களுக்கு சான்ஸ் இல்லை. இல்லாட்டி சாணக்கு இங்க ஏண்டா
பத்தும் செஞ்சுரி அடிக்கப்பட மத்தவங்களுக்கு சான்ஸ் இல்லைன்னு சொல்றாரு.
யா
போலிங் யார் செய்வாங்க? போலிங்
போலிங் இன்றைக்கு எங்களை மதீஷ பத்திரன்னு துஷ்மந்த் சமீர் ரெண்டு ஃபுல் விக்கெட்.
நல்லா செய்வாங்க.
ஏன்டா கெண்டி கவுண்ட் அடுத்து இன்றைக்கு வாசிக்கு அடுத்து ஓமான் சுற்றி அவங்களும் அந்த கொஞ்சம் தடுமாறுவாங்க அவங்களோட போலிங்க்கு.
சரி, Sri Lanka எது வரைக்கும் போகும் இந்த 2020 வேர்ல்ட் கப்ல? செகண்ட் ரவுண்ட் போகும் தானே?
செகண்ட் ரவுண்ட் ஷூரா போகும்.
ஓகே, அதுக்கு பிறகு
அடுத்து எங்களுக்கு செமிஃபைனல் அடுத்த சூப்பர் ஹிட்ல மாட்டுறது வந்து பாகிஸ்தான், இங்கிலாந்து, நியூசிலாந்து.
நியூசிலாந்து.
சரியா? அப்ப அந்த டீம் சுற்றி
இதான் நான் சொன்ன அந்த ட்ரோ ப்ரீ சீட் அடிப்படையில் பாகிஸ்தான், நியூசிலாந்து, இங்கிலாந்து தான் எங்களுக்கு அடுத்த சுற்றுல வரப்போற டீம்.
ஓ வரப்போகுது. அப்ப அதுல வந்து பாகிஸ்தானுக்கு எங்களுக்கு நத்திங், பாகிஸ்தானுக்கு நாங்க அடிக்கிறோம். சரியா? அப்ப இங்கிலாண்டோட இப்ப புதுசா அடிச்சது தானே. இப்ப இங்கிலாந்து வந்து இப்ப நேத்து மேட்ச்ல பாத்தீங்கன்னா வந்து இங்கிலாந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள். அப்ப ஓ ஸ்பின்னர்ஸ் ஸ்ட்ரகிள்
ஸ்பின்னர்ஸுக்கு ஸ்ட்ரகிள் பண்ண, ஆனா நல்ல குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் தான் ஸ்ட்ரகிள் பண்றாங்க. எங்கள்கிட்ட அப்படி இருக்கல முதல்ல.
இருக்கல. ஆனா நான் இப்ப இவங்களுக்கு இன்னும் தெரியும் அந்த துஷான் ஹேமந்த் வந்து அவர் நல்லா அந்த ஸ்பின்னர்ஸ் வந்து அவர்கிட்ட வந்து நல்லா டேன் ஆகுது அந்த இந்த மேட்ச்லயும். ஸோ அது அதோட சான்சஸ் இருக்கு. சரி, எங்க இங்கிலாந்துக்கு ஒரு சான்ஸ்ல எதிர்பார்க்கிறேன். ஆனா நியூசிலாந்துக்கு நாங்க அடிக்கிறோம் லேசா.
சரி, இப்ப சந்தோஷம். ரொம்ப நாள் பிறகு
கப்பை நான் தூக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன், கப்பை தூக்கிட்டோம்.
கப்பத்துக்கிட்ட.
ஓ
வெரி குட், உங்க வாக்கு பலிக்கட்டும். சந்தோஷமா? இப்ப நீங்க லைவும் போயிட்டீங்க.
சந்தோஷம். யா.
சரி, ரொம்ப காலமா என்ன பார்க்க தேடிட்டு இருந்தாராம், நான் கூப்பிடதான் நேரலையிலே விட்டுட்டேன். சரி, நீங்க யாராவது கிட்ட இருந்தா இப்போ கண்டி பள்ளிக்கலை போட்டிக்கு பார்க்க வந்தவர்கள் யாராவது இருந்தால் இங்க வரலாம். அதுபோல போட்டி முடிந்த பிறகும் நீங்க இதே இடத்துக்கு இந்த பள்ளைக்கலை மைதானத்துக்கு உள்ளே நுழைகின்ற அந்த பகுதிக்கு யாராவது நண்பர்கள் வந்திருந்தால் நாங்கள் நேரலையிலே அடுத்து இந்த போட்டி முடிந்த பிறகு போகின்ற நேரலையிலே உங்களை நான் சந்தித்து அழைத்து செல்ல காத்திருக்கிறேன். சார், ரசிகர்கள் இப்போ வர ஆரம்பித்து விட்டார்கள். நேற்று ஆஸ்திரேலியா ஆரம்பத்திலே தடுமாறி இருந்தாலும் ஸ்டாயினிஸின் துடுப்பாட்டம் அவர்களை கொஞ்சம் காப்பாற்றி 182 ஓட்டங்கள் வரை கொண்டு போனது. ஆரம்பத்திலே ஜாஷ் இங்கிலீஷ் 17 பந்துகளில் 37 ஓட்டங்களை எடுத்தார். 6 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டம். யாரும் எதிர்பார்க்கவில்லை இங்கிலீஷ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார். அதில் ஒரு சிக்ஸர் மைதானத்தின் பவிலியன் தாண்டி வெளியே பறந்தது. அதுக்கு பிறகு 11 பந்தில் 21 ஓட்டங்கள் எடுத்தார் கேமரூன். நேற்று ஆஸ்திரேலியா ஒரு மாறுபட்ட துடுப்பாட்ட வரிசையை கொண்டு வந்தது. மிச்சேல் மாஷ் ஆடி இருக்கவில்லை. அணி தலைவராக டிராவிஸ் ஹெட் தான் ஆடியிருந்தார். மிச்சேல் மாஷை தயார்படுத்தி வைக்கின்றார்கள் உபாதை ஏற்பட்டு விடாமல். காரணம், இந்த தொடர் முழுவதும் ஆட வேண்டும். ஆஸ்திரேலியாவுக்கு உபாதை சிக்கல்கள் பல இருந்தன. பேட் கமின்ஸ், ஹேசல்வுட் ஆகியோர் அவுட் ஆனது அதன் காரணமாக தான். எனவே கிரீன் மூன்றாம் இலக்கத்தில் 11 பந்தில் 21 ஓட்டங்கள். நேற்று ஹெட் கொஞ்சம் ஏமாற்றம், 7 பந்துகளில் 6 ஓட்டங்களை தான் எடுத்தார். மேட் ரென்ஷோ தட்டு தரமாறி இருந்தாலும் அவருக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு இந்த அணியை திடப்படுத்துவது, விக்கெட்டுகள் போனால் திடப்படுத்துவது. அவர் 33 பந்துகளில் 37 ஓட்டங்கள் எடுத்து மிகச் சிறப்பான முறையில் பொறுப்புணர்ந்து ஆடுகிறார் என்று நம்புகிறேன். மேக்ஸ்வெல் ஏமாற்றம் 9 ஓட்டங்கள். ஸ்டாயினிஸ் தான் போட்டியின் வேகத்தை அதிகரித்தவர். 29 பந்துகளில் 45 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஒரு சிக்ஸர், 2 4 ஓட்டங்கள். இவரை ஆஸ்திரேலியா சில விடுகள் தெரிவு செய்யாது என்ற ஊகமும் இருந்தது. அதையெல்லாம் பொய்ப்பிக்கும் விதமாக நேற்று மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். எனவே 182 ஓட்டங்கள். ஆரம்பத்திலே சிறப்பாக பந்து வீசிய அயர்லாந்து அணியின் சுழல் பந்து வீச்சு உண்மையில் ஜார்ஜ் டாக்டரும் ஹாரி டெக்டரும் சிறப்பாக செய்திருந்தார்கள். அயர்லாந்து அணி துடுப்படுத்த ஆடிய வேளையில் முதல் பந்திலேயே ஒரு ஓட்டத்தை எடுக்கின்ற நேரத்தில் கால் சுழுக்கு ஏற்பட்டு விட்டது அணித்தலைவர் பால் ஸ்டெர்லிங்குக்கு. எனவே அவர் ரிட்டையர் ஹர்ட் ஆனவர் தான். இந்த தொடரில் தொடர்ந்து ஆட முடியுமா தெரியவில்லை. உண்மையில் அயர்லாந்து அணி பாவம் அந்த வகையில். அவர்களது இரண்டாவது போட்டியில் தோல்வி. அவர்களுக்கு இப்போது தொடர்ச்சியாக 6 T20 சர்வதேச போட்டிகளை உலகக்கிண்ண போட்டிகளில் தோற்றிருக்கிறார்கள். இப்போது நேற்று அதிகபட்சமாக அவர்களுக்கான 41 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தவர் ஜார்ஜ் டாக்ரல். 2012ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக T20 உலகக்கிண்ணம் ஆடி வருபவர் நேற்று 29 பந்துகளில் 41 ஓட்டங்களை எடுத்தார். அந்த அனுபவம் தெரிந்தது. 2 6 ஓட்டங்கள், 3 4 ஓட்டங்களோடு 115 ஓட்டங்களை எடுத்தது அயர்லாந்து. ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சு நேற்று களை கட்டியிருந்தது. ஆரம்பத்தில் சேவிய பார்ட்லெட், மேத்யூ கூனமன் இரண்டு பேரும் எதிர்பார்த்ததை போல சிறப்பாக செய்யவில்லை. பார்ட்லெட்டின் வேகத்துக்கு மிகச் சிறப்பான முறையில் ஆடியது அயர்லாந்து. ஆனால் வந்த பிறகு மாற்றத்தை கொண்டு வந்தார் நேத்தன் எலிஸ். ஒவ்வொரு பந்துகளும் ஒவ்வொரு வித விக்கெட்டுகளை எடுத்து ஒவ்வொரு பந்துகளும் ஒரு பந்து ஸ்லோவர் பந்து, அது ஆரம்பத்திலே விக்கெட் எடுத்தது, அடாரின் விக்கெட் எடுத்தது, அதுக்கு பிறகு ஒரு வேக பந்து, பவுன்சர், யாக்கர் என்று பலவிதமாக கலக்கியிருந்தார். இறுதியாக அவர் 12 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். அவர் தான் போட்டியின் சிறப்பாட்டக்கார். அதுபோல மிகச் சிறப்பான முறையில் சுழல் பந்து வீசியும் அதிக அளவில் பேசப்படாமல் இருக்கின்ற ஒருவராக நான் நினைக்கிற அடம் ஜாம்பா நேற்று அவர் 4 விக்கெட்டுகள் எடுத்தார், 23 ஓட்டங்களை கொடுத்து. ஜாம்பா இப்போது இருக்கின்ற ரஷீத் கான், குல்தீப் யாதவ், வனிது ஹசரங்க போன்றோரோடு சேர்த்து வைத்து பேசக்கூடிய ஒருவர். ஆனால் என்ன காரணமும் அவர் பெரிதாக பேசப்படுவதில்லை. மேபி ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சாளர்கள் இருக்கின்ற காரணத்தால் இருக்கும். இம்முறை அவர் தனித்து தெரிய போகின்றார். இந்திய இலங்கை ஆடுகளங்களில் கலக்குவார். நேற்றும் 23 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட். எனவே ஆஸ்திரேலியா இந்த போட்டியில் இலகுவாக வந்தது. அதற்கு அடுத்த போட்டி இடம்பெற்றது மிக மிக விறுவிறுப்பாக எதிர்பார்க்கப்பட்ட மும்பை போட்டி. இரண்டு அணிகளும் சேர்ந்து நேற்று நிச்சயமாக 400 ஓட்டங்களுக்கு கிட்ட கடப்பார்கள் எதிர்பார்த்திருந்தவர்கள் கிட்டத்தட்ட வந்தார்கள். 362 ஓட்டங்களை எடுத்தார்கள் இரண்டு அணிகளும். முதலில் மேற்கிந்திய தீவுகள் 196 ஓட்டங்கள். ஆரம்பத்திலே சற்று தட்டு தடுமாறிய அந்த அணியின் இன்னிங்ஸை திடப்படுத்தியது ஷெஃபேன் ரத்தபர்ட். 42 பந்துகளில் 7 சிக்சர்களை பறக்க விட்டு 76 ஓட்டங்கள் எடுத்து பழைய மேற்கிந்திய தீவுகள் அணியின் அதிரடியை ஞாபகப்படுத்தியிருந்தார். அவருக்கு துணையாக ரோஸ்டன் சேஸ் 29 பந்துகளில் 34, சிம்ரன் ஹெட்மயர் ஆரம்பத்தில் ஒரு அதிரடி என்று எடுத்துக் கொடுத்தார். 2 சிக்சர்கள் 2 4 ஓட்டங்கள், 12 பந்துகளில் 23 ஓட்டங்கள். இவரையும் அணியை விட்டு தூக்க இருந்தார்கள் மேற்கிந்திய தீவுகள். ஆனால் மேற்கிந்திய தீவுகளுக்கு இழப்பு இந்த பிரான்சைஸ் அணிகளால் சொல்லப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த அணிகள் மூலமாக தான் பல இளம் வீரர்களை அடையாளம் காண்கின்றார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். இதன் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட மற்றும் ஒருவரான ரோவ்மன் பவல் 14 ஓட்டங்கள். ஜேசன் ஹோல்டர் தன்னுடைய அனுபவத்தை நேற்று வழங்கியிருந்தார். 4 சிக்சர்களோடு அவர் ஆட்டமிழக்காமல் 33 ஓட்டங்களை ஆட்டமிழந்தார். 33 ஓட்டங்களை எடுத்தார் 17 பந்துகளில். இங்கிலாந்தின் பந்து வீச்சு நேற்று எதிர்பார்த்ததை போல இலங்கையை உருட்டியது போல மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக செய்ய முடியாமல் போனது. அதிகபட்சம் ரஷீத் மிக சிறப்பான முறையில் பந்து வீசி 16 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் எடுத்தார். தன்னுடைய 4 ஓவர்களில் வெறும் 16 ஓட்டங்களை மட்டும் கொடுத்தார். ஜேமி ஓவர்டன் 2 விக்கெட்டுகள். நேற்று சரமாரியாக அடிவிடுந்தது ஜாஃப்ரா ஆர்ச்சரின் 4 ஓவர்களில் 48, சாம் கரானின் 3 ஓவர்களில் 36, will Jackson 2 ஓவர்களில் 32. ஒரு ஓவரை போட்டு பிளந்து தள்ளியிருந்தார்கள் நேற்று ஷஃபேன் ராத். எனவே இந்த அடி மேற்கிந்திய தீவுகளை ஓரளவு மன ரீதியாக உற்சாகப்படுத்தியது. இங்கிலாந்துக்கு உள ரீதியாக சின்ன தாக்கம் ஒன்றை கொடுத்தது. இங்கிலாந்துக்கு 197 என்ற இலக்கு உண்மையில் வன்கடை மைதானத்தில் அடையப்படக்கூடியது. 200 ஓட்டங்கள் கூட இலகுவாக கடக்கலாம். ஆனால் நேற்று அவர்களால் பெற முடிந்தது ஆரம்பத்திலே தடுமாற்றத்தின் அடிப்படையில் இறுதியாக 166 ஓட்டங்கள் நின்று அணியை வழிகாட்டக்கூடிய துடுப்பாட்ட வீரர் ஒருவர் இருக்கிறார். சாம் கரான் இறுதி வரை போராடி 30 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 43 ஓட்டங்கள் எடுத்தார். 2 சிக்சர்கள் 3 4 ஓட்டங்கள். ஆனால் முன்னதாக முதல் 3 துடுப்பாட்ட வீரர்களும் கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்தி ஆடியிருந்தார்கள். பில் சால்ட் 14 பந்துகளில் 30, மிகச்சிறப்பான ஆட்டம், 2 சிக்சர்கள் 4 4 ஓட்டங்களோடு பட்லர் அவர் 21 ஓட்டங்களை எடுத்தார். ஜேக்கோப் பெத்தல் 23 பந்துகளில் 33. அந்த வேளையில் மேற்கிந்திய தீவுகள் அணி சார்பாக இங்கிலாந்துக்கு சுருக்கு போடப்பட்டதும் பிரேக் போடப்பட்டதும் மோட்டியின் பந்துவீச்சு. குடாகேஷ் மோட்டியின் சுழல் பந்துவீச்சில் நேற்று மேற்கிந்திய தீவுகள் மிகச் சிறப்பான முறையில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியது இங்கிலாந்துக்கு எதிராக. இங்கிலாந்து கொஞ்சம் அதிலே தடுமாறி போயிருந்தது. இறுதியாக இங்கிலாந்து அணி 166 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை விட்டது. 6 பந்துகள் ஒரு ஓவர் மீதம் இருக்கு. பந்துவீச்சில் பாருங்கள், ரோஸ்டன் சேஸ் ஒரு சாதாரணமான சுழல் பந்து வீச்சாளர் சொல்லக்கூடிய பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லாத ஒரு பாரம்பரிய ஆஸ்பின் பந்து வீச்சாளர். அவர் 29 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் எடுத்தார். மோட்டி ஆரம்பத்திலே கொஞ்சம் அடிவிழுந்தாலும் இறுதியாக 33 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்தார். Shamar Joseph, Romario Shepherd, Akeal Hosein ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகள் எடுக்க போட்டி முடிந்து போனது. மேற்கிந்திய தீவுகளின் இந்த 3 சுழல் பந்து வீச்சாளர்கள் மீது கவனமாக இருங்கள். ஆரம்பத்தில் அகீல் ஹுசேன் வருகின்றார் ஆரம்ப பந்து வீச. தொடர்ந்து இடைநடுவே ரோஸ்டன் சேஸ், கடைசியாக மோட்டி. இந்த 3 பேரும் இலங்கை இந்திய ஆடுகளங்களை சிறப்பான முறையில் பயன்படுத்த போகின்றார். இது ஆபத்தான அணியாக வந்திருக்கிறது. இப்பொழுது இங்கிலாந்து ஒன் ஆஃப் the favourites என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தை வீழ்த்தி ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஃபேவரட்ஸாக கருதப்பட்ட தென்னாப்பிரிக்கா நேற்று ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக கொஞ்சம் ஆடி போய் தப்பித்துக் கொண்டது. இப்போதைக்கு அசைக்க முடியாத அணியாக வலம் வந்து கொண்டிருப்பது இந்தியா மட்டும்தான். ஆஸ்திரேலிய இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்னும் ஒரு தீர்க்கமான போட்டியாக அமையக்கூடும். இதுவேளையிலே பாகிஸ்தான் சூப்பர் லீக்கை பற்றி ஒரு சில முக்கியமான தரவுகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு போறேன். நேற்று பாகிஸ்தான் சூப்பர் லீக் மிக கோலாகலமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதை பற்றிய முழுமையான விவரங்களை ARV Loshan Sports Facebook பக்கத்திலே பதிந்திருக்கிறேன். இன்று இரவு யூடியூபிலே சந்திக்கும் போது இன்னும் பல முழுமையான விடயங்களை கொண்டு வரலாம். இப்போதைக்கு 3 இலங்கை வீரர்கள் தான் இம்முறை ஏலத்திலே வாங்கப்படுகிறார்கள். 2 குசல்கள், குசல் பெர்ரா மற்றும் குசல் மெண்டிஸ், இவர்களோடு தசுன் ஷானக, இந்த 3 பேர் மட்டும் தான் வாங்கப்படுகிறார்கள். ஏனைய பல பேர் டில்ஷான் மதுசங்கர், அவிஷ்க பெர்னாண்டோ போன்ற பல பேர் பெயர் அழைக்கப்பட்டும் அவர்கள் யாரும் வாங்கவில்லை என்பது மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இலங்கை ரசிகர்களுக்கு. ஆனால் இது எதிர்பார்த்த ஒன்றேதான். எனவே முழுமையான விவரங்களை இந்த இரவு நேரலையில் நாங்கள் இங்கே பார்க்கலாம். நேரலையிலே இந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக்கின் முழுமையான பட்டியலை பார்க்கலாம். 8 அணிகள். இதிலே ஸ்டீவ் ஸ்மித் வருகிறார், டேவிட் வார்னர் வருகிறார், கேன் வில்லியம்சன் வருகிறார் என்று பிரபலமான நட்சத்திரங்கள் பல பேரும் அணிவகுத்து வருகின்றார்கள். அதுபோல மார்க் செப்பனும் அதிக அளவில் விலைக்கு வாங்கப்பட்ட 10 வீரர்களில் ஒருவராக இருக்கின்றார். முடிந்தால் ஊகித்து சொல்லுங்கள், யார் இம்முறை பாகிஸ்தான் சூப்பர் லீகிலே அதிக அளவு தொகைக்கு ஏலத்திலே வாங்கப்பட்டவர், அவர் எந்த நாட்டு வீரர்? விடையை காமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். தெரியாவிட்டால் ARV Loshan ஸ்போர்ட்ஸுக்கு சென்று முதல் 10 எக்ஸ்பென்சிவான வீரர்கள், அதிக விலைக்கு வாங்கப்பட்ட வீரர்களின் பேர் பட்டியலை பாருங்கள். ஓகே, நான் போட்டிக்கு இன்னும் 7 நிமிடங்கள் இருக்க பள்ளிக்கலை சர்வதேச மைதானத்துக்கு செல்ல போறேன். உங்களை அழைத்துக் கொண்டு செல்ல போறேன். போட்டி முடிந்த பிறகு நாங்கள் மற்றும் ஒரு நேரலையில் சந்திப்போம். இதுதான் பள்ளிக்கலை மைதானத்தின் பாகங்கள் என்னென்ன எங்கெங்கே இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி காட்டணும் நல்லா. அப்படியே ICC Men's T20 World Cup welcome என்று எங்களை அன்போடு அழைக்கிற அந்த மைதானத்துக்குள் இப்பொழுது நான் பிரவேசிக்க போறேன். நீங்க போட்டிக்கு டிக்கெட் வாங்கி வரதா இந்த பக்கத்தால வாங்க. அதுபோல போட்டி முடிந்த பிறகு இதே இடத்தில் இந்த வெளியேறும் பகுதியில் உங்களை நான் சந்திக்க காத்திருக்கிறேன். நேரடியிலே நாங்கள் சந்திப்போம். இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் போட்டி முடிந்த பிறகு சந்திப்போம். ஒரு விறுவிறுப்பான போட்டி, இலங்கைக்கு வெற்றிகரமான போட்டி அமையும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய போட்டி. வெற்றி செய்தியோடு போட்டியின் முடிவில் சந்திப்போம்.